முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
Vels International Ishari Ganesh தயாரிப்பில் கௌதம் மேனன் இயக்கத்தில் JOSHUA இப்போது அமேசான் பிரைமில் கண்டு கழியுங்கள்.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.
வெட்டிங் டேட்ல வந்து நம்ம டிசைட் பண்ண முடியுமா, இந்த வெட்டிங் டேட்ல வந்து நம்ம மேரேஜ் பண்றோம் அப்படின்னா இவங்க லைஃப் இப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி?
ட்ரெடிஷ்னல் அஸ்ட்ராலஜிஸ்ட்டை அவங்க ட்ரெடிஷ்னலாக பார்த்துட்டு இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட போய் ஒரு நாலஞ்சு டேட் வாங்கிட்டு நம்மக்கிட்ட வர்றப்போ நிச்சயமாக நல்லா ரிசல்ட்ஸ் கிடைக்கும். அந்த டேட் நல்லா அமைஞ்சிருச்சுன்னா அவங்க லைஃப் சூப்பராகவும் இருக்கும்.
இந்த லைஃப் வந்து இப்படி தான் இருக்கும் அப்படின்றத வந்து நீங்க சொல்லிடலாமா?
மூணு விஷயங்கள் நடந்தால் நல்லாயிருக்கும். ஒன்று வந்து லவ் மேரேஜாக இருந்தால் பெட்டராக இருக்க வாய்ப்பு இருக்குது. டிலேட் மேரேஜாக இருந்தால் பெட்டராக இருக்க வாய்ப்பு இருக்குது. தெரிஞ்சவங்க புரிஞ்சவங்க. லெவன் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்களோட கேரியர் எப்படி இருக்கும். So ups and downs ups and downs இருக்கும். டுவெண்ட்டி வந்து ஃபர்ஸ்ட் கிட்ட அவங்க பிறந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு போவாங்க. ஒரு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும்.
ஒரு பிரபலத்துடைய திருமண நாள் இது, June second two thousand twenty four.
பேர் புகழ் பணம் சம்பாதிக்க முடியும், இதை ஞாபகம் வச்சுக்கலாம். பட் என்னன்னா வந்து அவங்க நம்ப மாட்டாங்க. பிரம்மாண்டம் இல்லைனா வந்து லக்ஸுரி இதெல்லாமே அவங்களுக்கு நல்லா வரும். இது அவங்க வேணானாலும் வரும்.
இது என்னுடைய திருமண நாள் தான்.
ஒன்பது வந்து மேஜிக்கல் நம்பர்னு முன்னாடியே சொல்லியிருக்கோம். ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்க முடியும். உச்சத்துக்கும் போகும், கோபம் வந்தால் தூக்கியும் எரியும் வைக்கும் அந்த ஒன்பதாம் தேதி.
ஐபிசி பக்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீ விக்னேஸ்வரி ஸ்ரீனிவாசன். என்று நம்மோடு இணைந்துள்ள சிறப்பு விருந்தினர் மகேஷ்குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
சார், நீங்க வந்து ஒரு லைஃப் கோச் அப்படின்றது உங்களுடைய மேஜரான ஒரு ஒர்க்கா இருக்கு. வெட்டிங் டேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க இல்லையா சார், அந்த வெட்டிங் டேட்ல வந்து நம்ம டிசைட் பண்ண முடியுமா, இந்த வெட்டிங் டேட்ல வந்து நம்ம மேரேஜ் பண்றோம் அப்படின்னா இவங்க லைஃப் இப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி?
நிச்சயமாக டிசைட் பண்ண முடியும். பட் ஆனால் வந்து ட்ரெடிஷ்னல் அஸ்ட்ராலஜர்ஸ் எப்படி பண்ணுவாங்களோ, ஃபேமிலி, ஏன்னா ஃபேமிலி தான் ரொம்ப முக்கியம். எல்லாமே எப்படின்னா நம்ம ஃபேமிலி அம்மா அப்பா நினைக்கிறாங்க, தாத்தா பாட்டி நினைக்கிறாங்க. ட்ரெடிஷ்னல் அஸ்ட்ராலஜிஸ்ட்டை அவங்க ட்ரெடிஷ்னலாக பார்த்துட்டு இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட போய் ஒரு நாலஞ்சு டேட் வாங்கிட்டு நம்மக்கிட்ட வர்றப்போ அதில் ஏதாவது ஒரு டேட் நம்ம சூஸ் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ அப்படி கொடுக்குறப்போ அவங்க ட்ரெடிஷ்னலையும் நம்ம பாதுகாப்போம், அதே மாதிரி நம்மளோட நம்மளோட சர்வீஸும் வந்து அங்கே மேட்ச் ஆகும். ஸோ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுறது தான். ஸோ ஒரு ட்ரெடிஷ்னலாக ஒன்று ஃபாலோ பண்ணிருக்கோம், நம்ம வந்து ஒரு கான்செப்ட் சொல்கிறோம். ஸோ ரெண்டுக்கும் மிட் பாயிண்ட் கண்டுபிடிச்சி பண்ணுறதா நல்லாயிருக்கும். நம்ம சொல்கிறது தான் பெஸ்ட்டு அப்படின்னு நம்ம என்றைக்குமே எடுக்கக்கூடாது. பட் இருக்கிறதுல என்ன பெஸ்ட்டை நம்ம எடுத்து கொடுக்க முடியும், அது அப்படி எடுத்து கொடுக்கப்ப நல்லாவும் வரும். நிச்சயமாக நல்லா ரிசல்ட்ஸ் கிடைக்கும். அதை வந்து அந்த டேட் நல்லா அமைஞ்சிருச்சுன்னா அவங்க லைஃப் சூப்பராகவும் இருக்கும். ஆப்வியஸாக த ஒன்றுமே வராது, சண்டே வராது அப்படிலாம் சொல்ல முடியும். அதில் வந்து எப்படி ப்ரொசீட் ஆகும், எந்த அளவுக்கு வந்து நல்லது இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும்.
அப்போ இப்போ ஆல்ரெடி வந்து இப்போ ஒரு நாலஞ்சு டேட் ஒருத்தங்க வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னா அதுல உங்கள்கிட்ட கொடுக்கும்போது நீங்க ஏதாவது ஒரு டேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு சொன்னீங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்ம கிட்ட இப்போ ஒரு ரெண்டு டேட் இருக்குது சார், நாங்க அதை சொல்றோம், இந்த லைஃப் வந்து இப்படிதான் இருக்கும் அப்படின்றத வந்து நீங்க சொல்லிடலாமா?
ஆ நிச்சயமாக சொல்கிறேன், நீங்களும் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நான் என்ன சொல்லுவேன்னா, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. நான் சொல்கிறேன்றக்கா நம்ம வேணாம், நான் சொல்கிறேன், அது உங்களோட சென்ஸ்க்கு உங்களால் மேட்ச் பண்ண முடியுதா? If it makes sense அதை நீங்கள் எடுத்துக்கோங்க, இல்லை அப்படின்னா ஜஸ்ட் இக்னோர் பண்ணிடுங்க. இதுதான் கான்செப்ட்.
ஓகே, கண்டிப்பா செக் பண்ணி பார்த்துலாம் சார்.
நீங்கள் சொல்லுங்கள், நான் சொல்கிறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள்.
ஃபர்ஸ்ட் வந்து eighteenth November two thousand four.
Eighteen வந்து அந்த ஹஸ்பண்ட்க்கும் ஒய்ஃப்க்கும் அவங்க யார் பார்ட்னரோ அவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு இன்டிமசி இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நம்ம வந்து அவங்க வந்து எப்படின்னா எவ்வளோ தூரம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறாங்களோ,
இவங்களோட டேட் ஆஃப் பர்த் ஆனால் வேறையா தானே சார் இருக்கும்?
பட் அந்த நேரத்தில் தானே அவங்க வந்து கல்யாணத்துக்கு கூடுறாங்க. ஸோ ரெண்டு பேரும் வந்து அந்த புது லைஃப் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இல்லைனா அவங்களோட அந்த நாளில் என்ன கிட்டத்தட்ட பிளானட்ஸ் இருக்கும், இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும், அதை பொறுத்து தான் நம்ம சொல்ல போகிறோம். நீங்கள் நான் சொல்கிறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த இது வந்து எப்படின்னா அவங்க எவ்வளோ தூரம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறாங்களோ, எவ்வளோ தூரம் இறங்கி போகிறாங்களோ, ஒவ்வொருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளோ தூரம் விட்டு கொடுத்து போகிறாங்களோ, அது வந்து அதை பேஸ் பண்ணி நல்லாயிருக்கும். மூணு விஷயங்கள் நடந்தால் நல்லாயிருக்கும். ஒன்று வந்து லவ் மேரேஜாக இருந்தால் பெட்டராக இருக்க வாய்ப்பு இருக்குது, டிலேட் மேரேஜாக இருந்தால் பெட்டராக இருக்க வாய்ப்பு இருக்குது, இல்லைனா வந்து தெரிஞ்சவங்க புரிஞ்சவங்க, நீ என்ன தான் நீ எப்படி தான் இருந்தாலும் நான் உன்னை அக்செப்ட் பண்ணிக்கிறேன் மனநிலைக்கு வந்துட்டாங்கன்னா லைஃப் நல்லாயிருக்கும். நார்மலாக நடக்கிறதுல கொஞ்சம் did for date மாதிரி இருக்கும். நீ பெருசா நான் பெருசா, இல்லைனா வந்து இவங்க வந்து பிரைட்டாக இருக்கப்போ அவங்க டார்க்காக இருப்பாங்க, டோட்டலாக வந்து இருக்கும். பட் ஓவர் the periods வந்து குழந்தைங்கன்னு வர்றப்போ அது பழகிரும். பட் ஜென்ரலாக பார்க்குறப்போ எவ்வளோ தூரம் விட்டு கொடுத்து போகிறாங்களோ, எவ்வளோ தூரம் இறங்கி போகிறாங்களோ, அதாவது the least and least இல்லைன்னா மோஸ்ட் அண்ட் மோஸ்ட் அப்படி சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு அவங்க விட்டு கொடுத்து போகணும். இது வந்து அவங்களோட இன்டிமசி பொறுத்தது. ஸோ லெவன் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்களோட கேரியர் எப்படி இருக்கும் அதை வந்து இந்த லெவன் சொல்லும். நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். So ups and downs ups and downs இருக்கும். ஈகோ கிளாஷ்னாலவே வந்து டாப் பொசிஷனுக்கு போயிடுவாங்க. அங்கே வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கவுன்சிலர் இல்லைனா ஒரு வெல்விஷர் இல்லைனா கோச் இல்லை ஃப்ரெண்டு இருக்கிற மாதிரி இருந்தால் தப்பிச்சிருவாங்க. இல்லை இவங்களே ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃபு, ஒய்ஃப்க்கு ஹஸ்பண்டே வந்து ஒரு வெல்விஷர் மாதிரி இருந்தால், கைட் மாதிரி இருந்தால் தப்பிச்சிருவாங்க. அப்படி இல்லைன்ற பட்சத்தில் கேரியரில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். ஒரு டாப்புக்கு போவாங்க, அடுத்து கீழே விழுவாங்க, அடுத்து மறுபடியும் டாப் போவாங்க, கீழே விழுவாங்க. இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த டுவெண்ட்டி வந்து ஃபஸ்ட் கிட்ட அவங்க பிறந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு போவாங்க, ஒரு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். செகண்ட் கிட் வர்றப்போ அவங்களுக்கு வந்து கரெக்டாக பிளான் பண்ணாங்கன்னா நெக்ஸ்ட் லெவலுக்கு அவங்க போக முடியும். அந்த பட் பிளானிங்கும் எஃபோர்ட்ஸும் எக்ஸிக்யூஷன் எல்லாமே பெருசாக இருக்கணும், சிறுசாக இருக்கக்கூடாது. டோட்டல் என்ன வருது, செவன்டீன் வருது. இந்த செவன்டீன் என்ன வரும், நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் சோதனை வரும், அதுக்கப்புறம் சாதனை வரும். இவங்களை யாராவது ட்ரிகர் பண்ணாங்க, உன்னால் முடியாது, நீ வந்து அதுக்கு லாய்க்கு ஆக மாட்டேன்னு சொன்னாங்கன்னா அவங்க தொட முடியாத தூரத்துக்கு போய் உக்காந்துருவாங்க. பட் ஏன் சோதனை வந்ததுக்கப்புறம் சாதனை வரணும் அப்படிங்கிறது வந்து சிலருக்கு கேள்வியாக இருக்கும், சிலருக்கு அது பழகிரும். ஸோ பழகுறாங்களா இல்லைன்னா அது தேவையா தேவையில்லைன்னு அவங்கவுங்க கையில் இருக்குது.
நீங்க சொன்னது வந்து மேக்ஸிமம் எங்களுக்கு தெரிஞ்ச வரை இது கரெக்டாக தான் இருக்கு. Because இது வந்து நாங்களுமே நெட்ல இருந்து எடுத்தது தான். ஒரு பிரபலத்துடைய திருமண நாள் இது. ஸோ வந்து பேர் சொல்ல வேணாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வந்து அவங்களுடைய தான். பட் மேக்ஸிமம் இது வந்து கரெக்டாக தான் இருக்குங்கிறது எங்களால் வந்து ரிலேட் பண்ணி பார்க்க முடியுது. அடுத்தது வந்து June second two thousand twenty four.
இந்த டூ வந்து மறுபடியும் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இன்டிமசி, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இன்டிமசி. ஆக்சுவலாக கான்ஸ்டன்ட் க்ரோத் இருக்கும். பட் என்னென்னா உள்ளுக்குள்ளே வந்து நம்ம அவருக்கு சரியா, அவங்களுக்கு அந்த மாதிரி மாற்றி மாற்றி வந்து கொஞ்சம் கீழே ஆயிடுவாங்க. கீழே அவங்களே செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் லோவாக இருக்கும். இவங்க வந்து க்ரீன் கலர் யூஸ் பண்ணுறப்போ ரெண்டு பேரும் கான்ஃபிடன்ஸ் லெவல் கொஞ்சம் இன்க்ரீஸ் இருக்கும். பட் இவங்க வந்து அவங்களோட நாலேஜ், வேர்டு விஸ்டம் இதை யூஸ் பண்ணி பேர், புகழ், பணம் சம்பாதிக்க முடியும். இதை ஞாபகம் வச்சுக்கலாம். பட் நல்ல நம்பர். பட் என்னன்னா வந்து அவங்க நம்ப மாட்டாங்க, செல்ஃபாக பிலீவ் பண்ண மாட்டாங்க.
யார் நம்ப மாட்டாங்க?
நீ பெரிய ஆளுன்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்கணும், ரெண்டு பேருக்குமே சொல்லணும், அந்த மாதிரி இருக்கும். பட் ஆனால் நல்ல நம்பர், it's good number. இந்த சிக்ஸ் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா லக்ஸுரி சம்மந்தப்பட்டது, ஒரு ஃபேம் சம்மந்தப்பட்டது, ஒரு பிரம்மாண்டம், இல்லைனா ஃபேஷன் டிசைனிங், இல்லைனா ஜுவல்லரி, எங்கெல்லாம் வந்து நார்மல் இல்லாமல் ஒரு கிளாஸ் அப்பார்ட் அப்படின்னு சொல்கிறோமோ அங்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறப்போ, அந்த மாதிரி செயல்களில் ஈடுபடுறப்போ நெக்ஸ்ட் லெவலுக்கு போவாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு நல்லா கை கொடுக்கும். மீடியா அதெல்லாமே நல்லாவும் வரும். ஸோ இதெல்லாம் வந்து எப்படின்னா வந்து எங்கெல்லாம் பிரபல்யம், பிரம்மாண்டம், இல்லைனா வந்து லக்ஸுரி இதெல்லாமே அவங்களுக்கு நல்லா வரும். இது இது அவங்க வேணானாலும் வரும், எடுத்துக்கிறது எடுத்துக்காது அவங்களோட கையில் இருக்குது. பட் நல்ல டேட்டு தான். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர், இந்த டுவெண்ட்டி வந்து ஃபர்ஸ்ட் கிட்ட அவங்களுக்கு வந்தவொடனே நல்ல ஒரு பெரிய ஒரு அப்லிஃப்ட் இருக்கும். ஒரு லெவல்லேருந்து அடுத்த லெவல் போவாங்க. டுவெண்ட்டி ஃபோர் வந்து செகண்ட் கிட் வருவாங்க. செகண்ட் கிட் வந்து க்ரோ ஆக ஆக நல்லா இருப்பாங்க. டோட்டல் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்வாங்கன்னு சொல்ல மாதிரி ஹெல்த், ஹாப்பினஸ், வெல்த் எல்லாமே இருக்கும். ஸோ இது வந்து எல்லாமே இருக்கும். இதை எடுத்து அனுபவிக்கிறது அவங்க வேலை தான். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது அந்த செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் லோ ஆகிறப்போ உட்காந்துடக்கூடாது. ஆட்டோமேட்டிக்காக ஹஸ்பண்ட்க்கு ஒய்ஃபும் ஒய்ஃப்க்கு ஹஸ்பண்டும் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறப்போ ஆல் குட். இன்ஃபேக்ட் வந்து பெட்டர் நம்பர், பெஸ்ட் நம்பர்னு சொல்லலாம்.
இது என்னுடைய திருமண நாள் தான். அதனால வந்து இந்த வேலை, அந்த கெரியர், அந்த வயசு வந்து எப்படி இருக்கும் சார்?
நல்லா இருக்கும் மேம். ஆக்சுவலாக நீங்கள் சூப்பராக பண்ணிக்கலாம்.
ஆல்ரெடி டிசைட் பண்ணிட்டாங்க, இருந்தாலும் நீங்க வந்து சொல்லும் போது ஓகே இவங்க கரெக்டாக தான் சொல்றாங்க, நம்மளும் கொஞ்சம் செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி தான்.
இது இருக்கும் மேம். ஆக்சுவலாக நீங்கள் வேணானாலும் தேடி வரும். அது எடுத்துக்கிறது எடுத்துக்காதது அவங்க கையில் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அந்த நம்ம அவருக்கு கரெக்டாக அப்படிங்கிற தாட் வந்து உங்களுக்கு இருக்கும். நம்ம வந்து அந்த பொண்ணுக்கு கரெக்டான்ற தாட் அவருக்கும் இருக்கும். பட் க்ரீன் கலர் மட்டும் கொஞ்சம் யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.
சார் அடுத்ததா இன்னொரு ஒரு நம்பர் வந்து ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு.
ஸோ ஒம்பது வந்து மேஜிக்கல் நம்பர்னு முன்னாடியே சொல்லியிருக்கோம். ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்க முடியும். அதே சமயத்தில் யாராவது ஒருத்தவங்க வந்து பாலிடிக்ஸ் ப்ளே பண்ணிட்டாங்க, இல்லைனா வந்து ஏதோ ஒரு விளாண்டுட்டாங்கன்னா தூக்கி எறிகிற மனப்பான்மையும் இருக்குது. இதை வந்து நீங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்கும் நீங்கள் பொருத்திக்கலாம். இது இங்கேயும் வந்து நான் சொன்ன மூணு தான், லவ் மேரேஜ், இல்லைனா டிலேட் மேரேஜ், இல்லைனா நீ தான் வேணும் அப்படின்னு, இல்லை வந்து அவங்க எப்போ கோவப்படுவாங்க, எப்போ வந்து சந்தோஷமாக இருப்பாங்க, எப்போ எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு பார்ட்னர் கிடைக்கிறது கடவுள் கிருபை. அப்படி இல்லை ஜென்ரலாக இருக்குன்றப்போ உச்சத்துக்கும் போகும், கோவம் வந்தால் தூக்கியும் எறியும் வைக்கும் அந்த ஒன்பதாம் தேதி. ஓகேங்களா? இதை மனசில் வச்சுட்டு அவங்க வந்து செயல்படுறப்ப நல்லது நடக்கும். அடுத்து வந்து ஆறு, நான் முன்னாடியே உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் லக்ஸுரி சம்மந்தப்பட்டது என்ன வேணாலும் பண்ணலாம், மீடியா சம்மந்தப்பட்டதை பண்ணலாம், விமனுக்கு பிடிச்ச அந்த ஃபேஷன் டிசைனிங், இல்லைன்னா ஜுவல்லரி, இல்லைன்னா கிளாத்ஸு இந்த மாதிரி பண்ணலாம், இல்லைன்னா சென்ட்டு அந்த மாதிரி எதாவது பண்ணலாம். எது பண்ணாலும் கிளாஸாக பண்ணணும். இன்டீரியர் டிசைன்னாலுமே கிளாஸாக பண்ணணும், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனுமே வந்து கிளாஸாக பண்ணணும். எதுனாலும் நீங்கள் எங்கே வேணாலும் அந்த கிளாஸை வந்து நீங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவா டுவெண்ட்டி வந்து ஒரு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும்.
ம்
டுவெண்ட்டி டூ வந்து செகண்ட் கிட் பிறந்தாங்கன்னா நல்ல ஜனவசியம் இருக்கும். டோட்டலாக வந்து நிறைய பேர் இவங்களை அட்ராக்ட் பண்ணி வருவாங்க. இவங்களோட வெட்டிங் டேட் வந்து டுவெண்ட்டி ஒன் வருது. வெளியே பார்க்குறதுக்கு ஆகா ஓஹோ சூப்பர், இவங்களுக்கு எல்லாமே கிடச்சிருது, எல்லாமே இவங்களுக்கு நடந்துருது, இவங்க எந்த வித கஷ்டமும் படுறதில்ல அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் உள்ளே அவங்க படுற கஷ்டம் அவங்களுக்கு தான் தெரியும். எஃபோர்ட்ஸ் போட்டால் தான் கிடைக்கும். அதுவும் ஃபஸ்ட் டைம் கிடைக்காது, செகண்ட் டைம் கிடைக்காது, தேர்ட் டைம் தான் கிடைக்கும். இந்த மாதிரி இருக்கும். நிறையா சிரமப்பட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் வெளியே சொல்லவும் முடியாது. ஏன்னா வந்து எல்லாருமே நீங்கள் சூப்பர் நீங்கள் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மன ஓட்டத்துலேயே அவங்க ஓடிட்டே இருப்பாங்க.
ஸோ இதுவுமே வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய ஒரு செலிப்ரிட்டியோடைய வெட்டிங் டேட்டு தான். ஸோ நீங்கள் சொன்னது மேக்ஸிமம் அவங்களோட லைஃப்லேயுமே வந்து எங்களுக்கு தெரிஞ்ச வரையுமே வந்து கரெக்டாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அது யார் அப்படின்றத நெட்டில் சர்ச் பண்ணனாலே வரும். அவ்வளோ ஒரு ஃபேமஸான ஒரு டேட்டு தான் அது. இன்னும் எக்ஸைட்டிங்காக நீங்கள் என்னென்ன விஷயங்கள் வந்து சொல்ல போகிறீங்க அப்படின்ற அந்த எக்ஸைட்மெண்ட்டோட இந்த ஒரு நிகழ்ச்சியை வந்து நிறைவு செய்யலாம். நன்றிகள் sir.
Thank you ma'am, thanks for your time ma'am.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
Vels International Ishari Ganesh தயாரிப்பில் கௌதம் மேனன் இயக்கத்தில் JOSHUA இப்போது அமேசான் பிரைமில் கண்டு கழியுங்கள்.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.